ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ ஃபைனலி நம்ம சுவாமி வந்து அழகான ஒரு வீடியோவோட பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் ஆக்டிவாக இருக்க மாட்டேன் அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ எல்பிஎம் ஏதாவது விஷ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தேன். பட் இப்போ வரைக்கும் எதுவுமே விஷ் வரல. மேபி லேட்டாக கூட பண்ணலாம், அதர்வைஸ் பண்ணாமலும் போகலாம். பட் எனிவே சுவாமி வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிக்சர் ஆல்ரெடி ஷூட் வந்து டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. லாஸ்ட் ஷெடியூலில் வந்து ஷூட் பண்ண அந்த காஸ்டியூமில் தான் இருக்காங்க. அண்ட் இந்த லுக், அந்த பியர்ட் லுக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரகட் லுக்கில் இருக்காங்க. நம்ம பழைய சுவாமி, அதாவது மகாநதியில் இன்ட்ரோ கொடுத்தாங்க இல்லையா, அப்போ இருந்த அந்த குட்டி ரவுடி லுக்கில் வந்து இருக்காங்க. வேற லெவல், சின்ன திரை ஹீரோ மாதிரியே இல்லை, எனக்கு வந்து வெள்ளித்திரை ஹீரோ மாதிரி தான் அவர் வந்து நான் அந்த வீடியோவில் பார்த்தேன். ஸோ செம்மையாக இருக்காரு. அந்த ரீல்ஸில் வந்து சுவாமி படத்தில் வந்து சாங் வரும் இல்லையா, அந்த சாங் தான் வந்து பேக்ரவுண்டில் போட்டிருந்தாங்க. பட் எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியல, ஏன் இந்த வீடியோக்கு வந்து கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது எல்லாரும் மகாநதி சீரியல் ரிலேட்டடாக ஏதாவது நம்ம தங்க புள்ளி ஏதாவது சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ தயவு செஞ்சு அவர் எதுவுமே சொல்லாதுங்க. ஹீரோ ஹீரோயின் எல்லாமே வந்து டீம் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து நமக்கு ஆக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுடைய மனசு புண்படும் இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களோட கமெண்ட்ஸை அவங்களுடைய கேரக்டரில் ஏதாவது சேஞ்ச் வேணும் அப்படின்னா டேரக்டர், அப்புறம் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர், இவங்களெல்லாம் தான் வந்து நம்ம கொஸ்டின் பண்ணணுமே தவிர்த்து நம்ம ஹீரோ ஹீரோயின் அவங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணி நம்மளை என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து காயப்படுத்தாதீங்க. ஸோ சுவாமி அவர்கள் அழகான ஒரு வீடியோவோட நமக்கு பொங்கல் விஷயத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை விட வேற என்ன வேணும்? எப்பவுமே எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ப்ரேயர்ஸ் பண்ணிக்கிறேன். நாளைக்கும் சீரியல் கிடையாது, அது வரைக்கும் இந்த ரீல்ஸே வந்து ரிப்பீட்டட் மோட்ல பார்த்துக்கோங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.